Hi learners, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயித்து history இல் செவன்த் லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஆறு லெசன் கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. இது ஏழாவது லெசன். ஏழாவது லெசன் என்ன அப்படின்னா ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள். இதுதான் வந்துட்டு செவன்த் லெசன். இதில் மொத்தம் டோட்டலாக எவ்வளோ கொஷின் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா நூற்றி பதிமூணு கேள்வி. ஃபஸ்ட்டு கேள்வி, இந்தியாவில் நகரங்களை எவ்வாறு வகைப்படுத்தலாம்? பண்டைய கால நகரங்கள், இடைக்கால நகரங்கள், நவீன கால நகரங்கள். இரண்டு, பண்டைய கால நகரங்கள் ஹரப்பா, மொகஞ்சதாரோ, வாரணாசி, அலகாபாத், மதுரை. இது எல்லாமே பண்டைய கால நகரங்கள். மூன்று, பண்டைய கால நகரங்கள் பெரும்பாலானவை நிர்வாக, சமய மற்றும் பண்பாட்டு மையங்களாக வளர்ந்தன. நான்கு, எந்த கால நகரங்கள் பிராந்திய மற்றும் மாகாணங்களின் தலைநகரங்களாக வளர்ந்தன? இடைக்கால நகரங்கள். ஐந்து, இடைக்கால நகரங்கள் எவ்வாறு செயல்பட்டன? கோட்டை நகரமாகவோ அல்லது துறைமுக நகரமாகவோ செயல்பட்டன. ஆறு, இடைக்கால நகரங்களுக்கு எடுத்துக்காட்டு டெல்லி, ஹைதராபாத், ஜெய்ப்பூர், லக்னோ, ஆக்ரா மற்றும் நாக்பூர். இது எல்லாமே வந்துட்டு இடைக்கால நகரங்கள். ஏழாவது, யாருடைய வருகை நகரங்களின் வளர்ச்சியில் புதிய மாற்றங்களை கொண்டு வந்தது? ஐரோப்பியர்களின் வருகை. எட்டு, ஐரோப்பியர்கள் உருவாக்கிய கடலோர நகரங்கள் சூரத், டாமன், கோவா, பாண்டிச்சேரி. ஒன்பது, பிரிட்டிஷார் எந்த நகரங்களை நிர்வாக தலைநகராகவும் வாணிப மையங்களாகவும் வளர்த்தனர்? மும்பை, சென்னை, கொல்கத்தா. பத்து, புதியதாக வளர்ச்சி பெற்ற நகரங்கள் மலை நகரங்கள், தொழில் நகரங்கள், நீதிமன்ற நகரங்கள், இருப்பு பாதை நகரங்கள், இராணுவ குடியிருப்புகள் மற்றும் நிர்வாக நகரங்கள். பதினொன்று, ஆங்கிலேயரின் கொள்கைகள் நகரமயமாக்கலுக்கு எதிராக இருந்த நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு. பனிரெண்டு, பத்தொன்பதாம் நூற்றாண்டு முதல் காலாண்டில் பேரரசின் தலைநகராக இருந்த டேஷ் முற்றிலும் அழிக்கப்பட்டது. ஆக்ரா. பதிமூன்று, பிரிட்டிஷ் காலத்திற்கு முந்தைய நகர்ப்புற மையங்களின் வீழ்ச்சிக்கு பங்களித்த மற்றொரு காரணி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவில் இருப்பு பாதைகளை அறிமுகப்படுத்தியது. பதினான்கு, பிரிட்டிஷ் புதிய வர்த்தக மையங்களை நிறுவிய இடங்கள் கல்கத்தா, மதராஸ், பம்பாய். பதினைந்து, மதராஸ் நகரம் உருவான ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. பதினாறு, பம்பாய் மாகாணம் உருவான ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்று. பதினேழு, கல்கத்தா நகரம் உருவான ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு.
பதினெட்டு. கல்கத்தா, பம்பாய், மதராஸ் நகரங்கள் முன்னர் எவ்வாறு இருந்தன? மீன்பிடித்தல் மற்றும் நெசவு தொழில் செய்யும் கிராமங்களாக இருந்தன. பத்தொன்பது. எந்த நூற்றாண்டின் மையப்பகுதியில் நகர மாற்றத்தின் ஒரு புதிய காலகட்டம் தோன்றியது? பதினெட்டாம் நூற்றாண்டின் மையப்பகுதியில். இருபது. எந்த போருக்கு பின் ஆங்கிலேயர்கள் படிப்படியாக அரசியல் ஆதிக்கம் பெற்றனர்? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிளாசி போருக்கு பின்னர். இருபத்தி ஒன்று. ஆங்கிலேயரின் துறைமுக நகரங்களாக மாறிய இடங்கள் மதராஸ், கல்கத்தா, பம்பாய். இருபத்தி இரண்டு. சென்னையில் அமைந்துள்ள கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. இருபத்தி மூன்று. புனித வில்லியம் கோட்டை அமைந்துள்ள இடம் கல்கத்தா. இருபத்தி நான்கு. ஆங்கிலேயர்கள் எந்த பலத்தால் இந்திய பகுதிகளையும் அரசியல் அதிகாரத்தையும் கைப்பற்றினர்? இராணுவ பலத்தால். இருபத்தி ஐந்து. ஆங்கிலேயரின் இராணுவ குடியிருப்பு நகரங்கள் இருந்த இடங்களுக்கு எடுத்துக்காட்டு கான்பூர், லாகூர். இருபத்தி ஆறு. காலனித்துவ நகர்ப்புற வளர்ச்சியில் தனித்துவம் வாய்ந்தவை மலைவாழ் இடங்கள். இருபத்தி ஏழு. முகலாயரின் பொழுதுபோக்கு இடமாக விளங்கியது ஸ்ரீநகர். இருபத்தி எட்டு. இந்து சமய மையங்களாக விளங்கிய இடங்கள் கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத். இருபத்தி ஒன்பது. எந்த காலநிலை ஆங்கிலேயர்களை வெப்பமான வானிலையிலிருந்தும் தொற்று நோயில் இருந்தும் அவர்களை பாதுகாத்தது? குளிர்ந்த காலநிலை. முப்பது. ஆங்கிலேயர்கள் மாற்று தலைநகரங்களை குளிர்ந்த பகுதிகளில் கல்கத்தாவிற்கு மாற்றாக ஏற்படுத்திய இடம் டார்ஜிலிங். முப்பத்தி ஒன்று. ஆங்கிலேயர்கள் டெல்லிக்கு மாற்றாக ஏற்படுத்திய குளிர்ந்த பகுதி, அதாவது குளிர்ந்த தலைநகரம் டெல்லிக்கு மாற்றாக டேராடூன். இதுவே கல்கத்தாவிற்கு மாற்றாக அப்படின்னு கேட்டாங்கன்னா அது டார்ஜிலிங். முப்பத்தி இரண்டு. மலைவாழிடங்களுக்கு எடுத்துக்காட்டு சிம்லா, நைனிடால், டார்ஜிலிங், உதகமண்டலம், கொடைக்கானல். முப்பத்தி மூன்று. யாருடன் நடைபெற்ற போரில் சிம்லா நிறுவப்பட்டது? கூர்க்கர்களுடன். முப்பத்தி நான்கு. எந்த ஆண்டு கூர்க்கர்களுடன் போர் நடைபெற்றது? ஆயிரத்தி எட்நூற்றி பதினான்கு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு வரை. முப்பத்தி ஐந்து. சிக்கிம் ஆட்சியாளர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட பகுதி டார்ஜிலிங். முப்பத்தி ஆறு. டார்ஜிலிங் சிக்கிம் ஆட்சியாளர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. முப்பத்தி ஏழு. எதன் அறிமுகம் மலைவாழ் இடங்களை எளிதில் சென்றடைய வழிவகுத்தது? ரயில்வேயின் அறிமுகம். முப்பத்தி எட்டு. ஆங்கிலேயர்களால் ரயில்வே நகரம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று.
முப்பத்தி ஒன்பது. ஒரு வகை நகர்ப்புற குடியேற்றங்களாக இருந்த ரயில்வே நகரங்களுக்கு எடுத்துக்காட்டு சென்னை, மும்பை, கல்கத்தா. நாற்பது. இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சியில் உள்ளாட்சி மன்றத்தின் வளர்ச்சி நிலைகள் மூன்று நிலைகளாக வந்து பிரிக்கிறாங்க. அதில் முதல் கட்டம், அதாவது முதல் நிலை வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டில் இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு வரைக்கும். இரண்டாவது கட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும். மூன்றாவது கட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும். இந்த மாதிரி அவங்களோட ஆட்சியில் நம்மளோட உள்ளாட்சி மன்றம் வந்து எவ்வாறெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மூன்று காலகட்டமாக பிரிக்கிறாங்க, மூன்று நிலைகளாக. நாற்பத்தி ஒன்று. இந்தியாவில் நகராட்சி அரசாங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு. நாற்பத்தி இரண்டு. இந்தியாவில் நகராட்சி அரசாங்கம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டில் சென்னையில் எந்த பதவியுடன் உருவானது? ஒரு மேயர் பதவியுடன். நாற்பத்தி மூன்று. கிழக்கிந்திய கம்பெனியின் இயக்குநர்களில் ஒருவர் சர் ஜோஷியா சைல்டு. நாற்பத்தி நான்கு. மாநகராட்சி உருவானதற்கு காரணமாக இருந்தவர் சர் ஜோஷியா சைல்டு. நாற்பத்தி ஐந்து. நகராட்சி நிர்வாகத்தை மூன்று மாகாணங்களில் நிறுவிய பட்டயச் சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பட்டயச் சட்டம். நாற்பத்தி ஆறு. வடமேற்கு எல்லைப்புற மாகாணங்களிலும் அயோத்தியிலும் நகராட்சிகள் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. நாற்பத்தி ஏழு. யார் வெளியிட்ட தீர்மானம் உள்ளாட்சி அரசாங்கத்தின் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டிருந்தது? மேயோ வெளியிட்ட தீர்மானம். நாற்பத்தி எட்டு. எந்த ஆண்டு மேயோ உள்ளாட்சி அரசாங்கத்தின் வளர்ச்சிக்காக தீர்மானத்தை வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. நாற்பத்தி ஒன்பது. உள்ளாட்சி அரசாங்கத்தின் ஒரு மைல் கல்லாக விளங்குவது ரிப்பன் வெளியிட்ட தீர்மானம். ஐம்பது. இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ரிப்பன். ஐம்பத்தி ஒன்று. ரிப்பன் வெளியிட்ட தீர்மானம் எவ்வாறு கருதப்படுகிறது? உள்ளாட்சி அரசாங்கத்தின் மகாசாசனம். ஸோ ஒரு மைல்கல் அப்படின்னாலும் இதுதான், அதே மாதிரி மகாசாசனம் அப்படின்னாலும் ரிப்பன் வெளியிட்ட தீர்மானம் தான். அதனால தான் இவர் வந்துட்டு உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஐம்பத்தி இரண்டு. மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்திய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம்.
ஐம்பத்தி மூன்று. மாகாண சுய ஆட்சியை அறிமுகப்படுத்திய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் இரட்டை ஆட்சியை வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதே முப்பத்தி அஞ்சில் சுய ஆட்சியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க மாகாணத்தில். ஐம்பத்தி நான்கு. எந்த நூற்றாண்டில் ஆளுநருக்கு மாகாண நகரங்களில் நீதிபதிகளை நியமிக்கும் அதிகாரத்தை அளித்தது? பதினெட்டாம் நூற்றாண்டின் முடிவில். ஐம்பத்தி ஐந்து. எந்த நகரின் தொடக்கம் இந்தியாவில் பிரிட்டிஷ் வணிக நிறுவனத்திற்கு முன்பிருந்தே உள்ளது? மதராஸ் நகரத்தின் தொடக்கம். ஐம்பத்தி ஆறு. ஆங்கில கிழக்கிந்திய வணிகக் குழு தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூறு. ஐம்பத்தி ஏழு. ஆயிரத்தி அறுநூற்றி பனிரெண்டு மேற்கு கடற்கரையில் தொழிற்சாலை அமைக்கப்பட்ட இடம் சூரத். ஐம்பத்தி எட்டு. ஆங்கில வணிகர்களின் ஜவுளி வர்த்தக தேடல் எங்கு துறைமுகத்தை பெற வழிவகுத்தது? கிழக்கு கடற்கரையிலும். ஐம்பத்தி ஒன்பது. ஆங்கிலேயர்கள் சில முயற்சிகளுக்கு பிறகு எங்கு தொழிற்சாலையை கட்டும் உரிமையை பெற்றனர்? மசூலிப்பட்டினத்தில். அறுபது. பருவக்காற்று பாதிப்பிலிருந்து நன்கு பாதுகாக்கப்பட்ட இடம் மசூலிப்பட்டினம். அறுபத்தி ஒன்று. பஞ்சத்தின் பிடியில் சிக்கிய இடம் மசூலிப்பட்டினம். ஏன்னா இங்கே தான் நிறைய பருவக்காற்று வந்து வீசிக்கிட்டே இருக்கிறதுனால அங்கே வந்து கரெக்டாக எதுவுமே ப்ராப்பராக பண்ண முடியாது. அதனால் அடிக்கடி வந்துட்டு அங்கே பஞ்சம் ஏற்படும். ஸோ அதனால் அந்த மசூலிப்பட்டினத்தில் இருந்து வேறு இடத்துக்கு நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லி பிரான்சிஸ் டே வந்துட்டு இடத்த வந்து தேடுவார். அறுபத்தி இரண்டு. மசூலிப்பட்டினத்தின் கழக உறுப்பினர் மற்றும் ஆர்மகான் தொழிற்சாலையின் தலைவர் பிரான்சிஸ் டே. அறுபத்தி மூன்று. ஒரு புதிய குடியேற்றத்திற்கான தளத்தை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் ஆய்வு மேற்கொண்டவர் பிரான்சிஸ் டே. அறுபத்தி நான்கு. பிரான்சிஸ் டே ஒரு புதிய குடியேற்றத்திற்கான தளத்தை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் ஆய்வு மேற்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு. அறுபத்தி ஐந்து. தொழிற்சாலை அமைப்பிற்கு ஏற்ற இடமாக பிரான்சிஸ் டே கண்டறிந்த இடம் மதராஸ். அறுபத்தி ஆறு. சந்திரகிரி அரசின் பிரதிநிதியாக செயல்பட்டவர் தர்மலா வெங்கடபதி. அறுபத்தி ஏழு. யாரால் அதிகாரப்பூர்வமான மானியமாக நிலம் வழங்கப்பட்டது? தர்மலா வெங்கடபதி. அறுபத்தி எட்டு. எந்த நிலப்பகுதியை பிரிட்டிஷாருக்கு தர்மலா வழங்கினார்? கூவம் நதிக்கும் எழும்பூருக்கும் இடையில் ஒரு சிறு பகுதி. அறுபத்தி ஒன்பது. தர்மலா வழங்கிய ஒப்பந்த பத்திரத்தில் கையெழுத்திட்டவர் பிரான்சிஸ் டே. எழுபது. எந்த ஆண்டு தர்மலா வழங்கிய நிலப்பகுதியின் ஒப்பந்த பத்திரத்தில் பிரான்சிஸ் டே கையெழுத்திட்டார்? ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. எழுபத்தி ஒன்று. பிரான்சிஸ் டே ஒப்பந்த பத்திரத்தில் கையெழுத்திடப்பட்ட போது உடன் இருந்தவர்கள் பெரி திம்பா திம்மப்பா, ஆண்ட்ரூ கோகன். எழுபத்தி இரண்டு. பெரி திம்மப்பா என்பவர் பிரான்சிஸ் டேவின் மொழிபெயர்ப்பாளர். எழுபத்தி மூன்று. ஆண்ட்ரூ கோகன் என்பவர் உயர் அலுவலர். எழுபத்தி நான்கு. ஆண்ட்ரூ கோகன் மற்றும் பிரான்சிஸ் டே ஆகியோருக்கு வணிக தளத்துடன் கூடிய தொழிற்சாலைக்கும் மதராசப்பட்டினத்தில் ஒரு கோட்டையை அமைப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. எழுபத்தி ஐந்து. இவர்கள் கட்டிய குடியிருப்பு பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? புனித ஜார்ஜ் குடியிருப்பு. எழுபத்தி ஆறு. புனித ஜார்ஜ் குடியிருப்பு பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? வெள்ளை நகரம். எழுபத்தி ஏழு. மக்கள் வசித்த பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டது? கருப்பு நகரம். எழுபத்தி எட்டு. தர்மலா வெங்கடபதி ஆங்கிலேயருக்கு மானியமாக வழங்கிய இடம் மதராசப்பட்டினம். எழுபத்தி ஒன்பது. வெள்ளை நகரம் மற்றும் கருப்பு நகரம் என அழைக்கப்பட்டது மதராஸ். எண்பது. வெங்கடபதி ராயலு தொடர்ந்து பதவிக்கு வந்தவர் ஸ்ரீரங்க ராயலு. எண்பத்தி ஒன்று. ஸ்ரீரங்க ராயலு ஆட்சிக்கு வந்த வருடம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு. எண்பத்தி இரண்டு. ஸ்ரீரங்க ராயலு ஆங்கிலேயருக்கு வழங்கிய புதிய மானியம் ஸ்ரீரங்கராயப்பட்டினம். எண்பத்தி மூன்று. ஸ்ரீரங்கராயப்பட்டினம் ஆங்கிலேயர்களுக்கு புதிய மானியமாக வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து. எண்பத்தி நான்கு. வெங்கடபதி ராயலுவின் தந்தை சென்னப்ப நாயக்கர். எண்பத்தி ஐந்து. ஆங்கிலேயர்களின் புதிய கோட்டை மற்றும் குடியேற்றங்களை சென்னப்பட்டினம் என அழைக்க விரும்பியவர் வெங்கடபதி ராயலு. எண்பத்தி ஆறு. கிழக்கிந்திய கம்பெனியை சேர்ந்த சர் பிரான்சிஸ் டேவிற்கு தொழிற்சாலை கட்டுவதற்காக நிலம் மானியமாக வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. எண்பத்தி ஏழு. புனித ஜார்ஜின் தினம் ஏப்ரல் இருபத்தி மூன்று. எண்பத்தி எட்டு. புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டி முடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏப்ரல் இருபத்தி மூன்று. எண்பத்தி ஒன்பது. புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர்கள் டே மற்றும் கோகன். தொண்ணூறு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக இருந்தது புனித ஜார்ஜ் கோட்டை. தொண்ணூற்றி ஒன்று. புனித ஜார்ஜ் கோட்டையின் கடல் நுழைவாயில் வழியாக நுழைந்தால் முதலில் காணப்படும் கட்டிடம் தமிழக அரசின் இருக்கை.
தொண்ணூற்றி இரண்டு. தமிழக அரசின் இருக்கை எந்த ஆண்டு கட்டப்பட்டது? ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நான்குல இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி இரண்டு. தொண்ணூற்றி மூன்று. ஆங்கிலேயர் கட்டிய மிக பழமையான கட்டுமானங்களில் ஒன்று புனித ஜார்ஜ் கோட்டை. தொண்ணூற்றி நான்கு. மதராஸ் மாகாணம் உள்ளடக்கிய மாவட்டங்கள் தமிழ்நாடு, லட்சத்தீவு, வடக்கு கேரளா, ராயலசீமா, கடலோர ஆந்திரா, கர்நாடகா மாவட்டங்கள், தெற்கு ஒரிசாவின் பல்வேறு மாவட்டங்கள். இந்த பகுதி எல்லாமே அடக்கியது தான் மதராஸ் மாகாணம். தொண்ணூற்றி ஐந்து. மத்திய வணிக பகுதிக்கு அருகில் இருந்தது கல்கத்தாவில் உள்ள டல்ஹௌசி சதுக்கம், மதராஸில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை. தொண்ணூற்றி ஆறு. பிரிட்டிஷ் வகையிலான ரோமானிய பாணிகளில் அமைந்திருந்தது கல்கத்தாவில் உள்ள டல்ஹௌசி சதுக்கம், மதராஸில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை. தொண்ணூற்றி ஏழு. மதராஸ் மாகாணமானது மதராஸ் மாநிலமாக மாறிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தொண்ணூற்றி எட்டு. மாநில மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. தொண்ணூற்றி ஒன்பது. மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் கீழ் மாநிலங்களாக அமைக்கப்பட்டது ஆந்திரா, கேரளா, கர்நாடகா. நூறு. மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நூற்றி ஒன்று. மதராஸ் அதிகாரப்பூர்வமாக சென்னை என மறுபெயரிடப்பட்ட ஆண்டு ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. நூற்றி இரண்டு. பம்பாய் எத்தனை தீவுகளை கொண்டது? ஏழு தீவுகளை. நூற்றி மூன்று. போர்த்துகீசியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த இடம் பம்பாய். நூற்றி நான்கு. பம்பாய் போர்த்துகீசியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கில் இருந்து. நூற்றி ஐந்து. போர்த்துகீசிய மன்னரின் சகோதரியை திருமணம் செய்து கொண்டவர் இங்கிலாந்து மன்னர் இரண்டாம் சார்லஸ். நூற்றி ஆறு. இரண்டாம் சார்லஸ் போர்த்துகீசிய மன்னரின் சகோதரியை திருமணம் செய்ததற்கு சீதனமாக பெற்றது பம்பாய். நூற்றி ஏழு. பம்பாயை சீதனமாக இரண்டாம் சார்லஸ் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்று. நூற்றி எட்டு. இரண்டாம் சார்லஸ் பம்பாயை யாருக்கு குத்தகைக்கு கொடுத்தார்? கிழக்கிந்திய வணிக குழுவிற்கு. நூற்றி ஒன்பது. கிழக்கிந்திய கம்பெனி மேற்கிந்தியாவில் முக்கிய துறைமுகமாக பயன்படுத்திய இடம் பம்பாய். நூற்றி பத்து. ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனம் தலைமையகத்தை சூரத்திலிருந்து எங்கு மாற்றியது? பம்பாய். நூற்றி பதினொன்று. ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனம் தலைமையகத்தை மாற்றிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு. நூற்றி பன்னிரண்டு. ஆங்கில வணிகர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு குடியேற்றத்தை எங்கு நிறுவினர்? சுதனூதி. நூற்றி பதிமூன்று. ஆங்கில வணிகர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஜமீன்தாரி உரிமைகளை பெற்ற பகுதி சுதனூதி, கல்கத்தா மற்றும் கோவிந்த்பூர். ஸோ இந்த லெசனில் மொத்தமாக நூற்றி பதிமூணு கேள்வி, நூற்றி பதிமூணும் நம்ம பார்த்தாச்சு. இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.